நம்ம இப்போ பார்க்க போகிறது வாழைப்பூ பருப்பு உசிலி எப்படி பண்ண போகிறோன்னு. ஃபஸ்ட்டு குக்கரில் என்ன பண்ணிப்போம்னா, குக்கரில் துவரம்பருப்பு அண்டு பயத்தம்பருப்பு ரெண்டுத்தையும் போட்டு வேக விட்ருக்கோம். வேக விட்ருக்கோம்னா ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுட்டு அப்புறம் வேக விட்ருக்கோம். இதுதாங்க துவரம்பருப்பு பயத்தம்பருப்பு இது ரெண்டுத்தையும் வந்து ரெண்டு மணி நேரம் ஊற போடுங்க தண்ணியில். ரெண்டு மூணு மணி நேரம் கூட ஊற போடுங்க. ஊற போட்டுட்டு அதை எடுத்துட்டு அப்படியே எடுத்து குக்கரில் தண்ணியை வடிகட்டிட்டு குக்கரில் வேக விட்டுருங்க. ஒரு மூணு நாலு விசில் வேக விட்டுட்டு எடுத்து வச்சுருங்க தனியாக. இது ரெடி ஆகிடுச்சா? அதோ அப்புறம் வந்து வாழைப்பூ வாழைப்பூவை நறுக்கி, இதோ வாழைப்பூ அந்த காம்பு உள்ளே உள்ள காம்பை எடுத்துட்டு, ஸ்டிக்மான்னு சொல்லுவாங்களே, அதை எடுத்துட்டு அதை அப்படியே குட்டி குட்டி குட்டியாக நறுக்கி அடுப்பில் போட்டு ஒரு ரெண்டு மூணு ஸ்பூனு தயிரை விட்டு உப்பை போட்டு மஞ்சள் பொடியை போட்டு ஒரு அரை ஸ்பூன் ஜீனி போட்டு ஒரு அரை டம்ளர் தண்ணி விட்டு அப்படியே வேக விடுங்க. அதான் வெந்துகிட்ருக்கு. இது வந்து ஃபைவ் மினிட்ஸ் வெந்தால் போதும். அது இது ஆல்மோஸ்ட் வெந்துடுச்சு. இது அவ்வளோதான். மூடி வச்சுடுங்க. இன்னும் வேகட்டும் பாக்கி உள்ள டைமும். மீன்வைல் நம்ம வந்து என்ன பண்ணலான்னா, இது பருப்பு எடுத்து ஒரு அரை கப்பு துவரம்பருப்பு, அரை கப்பு பயத்தம்பருப்பு போதுங்க. அது வேக விட்டால் போதும். ஸோ அரை பருப்பு துவரம்பருப்பு, அரை பருப்பு, அரை கப்பு பயத்தம்பருப்பு. ஜஸ்ட் ஒரே ஒரு பரட்டை, அவ்வளோதான். நிறைய பரட்டக்கூடாது, லைட்டாக ஜஸ்ட் ஒரு ரவுண்டு, அவ்வளோதான். இப்படி வச்சுட்டு மூடிட்டு போதும். ஒரே ஒரு ரவுண்டு.
அவ்வளோதாங்க. அரைச்சி இந்த அளவுக்கு அரைச்சா போதும். பார்க்குறீங்களா? ஒன்று ரெண்டாக இருக்க மாதிரி அரைச்சிடுங்க. அவ்வளோதான். இதை எடுத்துருவோம். இதை என்ன பண்ணுவோம், இப்போ பார்த்தீங்கன்னா இது ஆல்மோஸ்ட் வந்து முடிஞ்சிடுச்சு. கொஞ்சம் தண்ணி இருக்குது. இந்த பருப்பு இருக்கு இல்லையா, அந்த பருப்பை இந்த பருப்பை அப்படியே இதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறோம். வாழைப்பூ ஒரு அஞ்சு நிமிஷம் வேகணும். இதை இப்போ நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இந்த பருப்பு பாக்கி உள்ளது ட்ரையாக இருந்ததுனால அது அப்படியே இந்த தண்ணியை லேசாக இழுத்து விடும். கொஞ்சோண்டு தண்ணி பாக்கி இருக்கிறத ஆயிடுச்சா? இது என்ன பண்ணணும், இதை அப்படியே வெளில எடுத்து வச்சிடும். தட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுவோம். அதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. இந்த தட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. இப்போ அடுப்பை சூடு பண்ணிங்க பாத்திரத்தை. ஒரு ஆறு ஸ்பூன் எண்ணெய் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு கடுகு ஒரு முக்கால் ஸ்பூன், வத்த மிளகா இருக்கு பாருங்க, ஒரு மூணு வத்த மிளகா அப்படி பிச்சு போட்டுருங்க. அல்லது பருப்பு அரைக்கும் போதையே போட்டுக்கலாம். நீங்கள் பருப்பு அரைக்கும் போதே கூட போட்டுக்கலாம், அல்லது அப்படி போட்டுக்கிட்டா பெட்டராக இருக்கும். நான் ஜாஸ்தி உரப்பு வேணாங்கிறதுனால இப்படி போடுறேன். ஒரு ஒரு ஸ்பூனு உளுத்தம் பருப்பு பாருங்க, ஒரு ஆறு ஸ்பூன் எண்ணெய் எடுத்துங்க. கடுகு வெடிச்சிடுச்சு, உளுத்தம் பருப்பு சிவப்பாயிடுச்சு, வத்த மிளகாயும் ஆயிடுச்சு. இது அப்படியே போட்டுருங்க. அவ்வளோதான்.
உப்பு முன்னாடியே போட்டிங்க, தேவையான உப்பு. அதனால் உப்புலாம் எதுவும் போட வேணாம். அடுப்பை சின்னது பண்ணிங்க. அடுப்பை சின்னது பண்ணிவிட்டு இப்போ மூட வேணாம், வெறும் ஓப்பனாகவே இருக்கட்டும். இன்னும் கொஞ்சம் ட்ரை ஆகணும் அது. அதனால் வாழைப்பூ வேக வைக்கும்போது நீங்கள் தண்ணியை வடிச்சிட்டு கூட போடலாம். அப்படியே இது ஓப்பனாக வேகட்டும். இப்போ வந்து இன்னொரு நாலு டம்ளர் நாலு ஸ்பூன் வந்து எண்ணெய் விட்டுருக்கேன். இன்னும் கொஞ்சம் வந்து இந்த பருப்பு உசிலி இருக்கும்போதே இதை கொஞ்சம் தண்ணி இருந்து இல்லையா, அதை வடிச்சிட்டு பண்ணணும்னா கொஞ்சம் குழவா வராது, ட்ரையாக இருக்கும். அதனால் நல்லா தண்ணியை வடிச்சிருங்க. அவ்வளோதான், தனித்தனியாக வந்துடுச்சு. சூப்பராக பருப்பு உசிலி வந்துடுச்சு. அவ்வளோதாங்க, அவ்வளோதான். கொஞ்சம் பெருங்காயம், கருவேப்பிலை எல்லாம் போட வேண்டியதான். போட்டுட்டு ஆஃப் பண்ண வேண்டியதான். அவ்வளோதாங்க, பெருங்காயம் போட்டாச்சு. கருவேப்பிலை இல்லை அதனால போடல, பட் கருவேப்பிலை போட்டுங்க. கருவேப்பிலை வந்து அரைக்கும் போது, பருப்பு அரைக்கும் போதே கருவேப்பிலை போட்டுடலாம். அதையும் மிளகாயும் போட்டுடலாம். அவ்வளோதாங்க, சூப்பராக வந்துடுச்சு. இப்போ இது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க, செம்ம டேஸ்டியாக இருக்கும். பருப்பு உசிலினாலே வாழைப்பூ தான். Vazhappu Paruppu Usili, அப்புறம் கொத்தரங்காய் பருப்பு உசிலி, அதுக்கப்புறம் தான் பாக்கி எல்லாம். ம் பார்த்துட்டிங்கள்ல? இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம். இதான் ஃபைனல் ப்ராடக்ட் பார்த்துங்க. இதாங்க ஃபைனல் ப்ராடக்ட்டு. சூப்பர். அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. பருப்பு உசிலி ரெடி. எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். கொஞ்சோண்டு டேஸ்ட் பண்ணி பார்ப்போங்க. கொஞ்சமா சூப்பருங்க, பத்தாது.
இதோட அடுத்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். இந்த அஜயோட யூடியூப் சேனலுக்கு பருப்பு உசிலி எப்படி பண்ணுறதுங்கிறத பார்த்துட்டோம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டன் அமுத்துங்க. நெக்ஸ்ட் ரெசிபியில் பார்ப்போம். Until then, bye bye.